எடப்பாடி பழனிசாமி எந்த நிமிடம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவி ஏற்றாரோ அந்த நிமிடத்துல இருந்தே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா மாறிவிட்டது. இதுல எனக்கு 1% கூட சந்தேகமே கிடையாது. அதிமுகவை சார்ந்த முன்னணி தலைவர்கள் பாஜகவினுடைய அடிமைகளாக மாறிவிட்டார்கள் என்பதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம். இப்ப என்ன போட்டினா, யார் உங்களுக்கு விசுவாசமான அடிமையாக இருப்பது என்பதுதான் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்குமான போட்டியை தவிர அது ஒண்ணும் கொள்கை போட்டியெல்லாம் கிடையாது. பாஜகவுக்கு என்ன, இந்த முறை எப்படியாவது திமுகவை வீழ்த்த விட வேண்டும் என்கிறது அவங்களுடைய லட்சியம், நோக்கம். அதுக்கு தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து அமித்ஷா வருகிறார். வந்து அவர் என்ன முயற்சி பண்றாரு, இங்க இருக்கின்ற எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைக்க முடியுமா, எப்படி மற்ற மாநிலங்கள்ல ஒருங்கிணைச்சு ஒரு சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக பாஜகவை ஆட்சியில் அமர வைத்தார்களோ அந்த மாதிரி அவங்களால நேரடியாக திமுக வீழ்த்த முடியாது என்று தெரிந்து கொண்டு அதிமுகவை ஸ்லீப்பர் செல்லாக பயன்படுத்தி கொண்டு மற்ற சிறிய கட்சிகளை, குறிப்பாக அமமுக, தேமுதிக போன்ற பாமக போன்ற கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கி அதன் மூலம் அதிமுகவை அமர வைத்து அதிமுகவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியுமா என்று அமித்ஷா சிந்திக்கிறார். இதுதான் அமித்ஷாவினுடைய சாணக்கியத்தனம். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், நான் தான் முதலமைச்சரா இருக்கேன். ஏன்னா அவருக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வந்துருச்சு. ஒருவேளை நாம வந்து அமமுக உள்ளே இணைத்தால் மீண்டும் அம்மையார் சசிகலா உள்ள வந்து விடுவார்களோ, டிடிவி தினகரன் உள்ள வந்து விடுவாரோ, அப்படி ஓபிஎஸ் உள்ள வந்து விடுவாரோ, வந்துட்டா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு அவர் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவருக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வந்திருக்கு. அந்த இன்செக்யூரிட்டியை செங்கோட்டையன் பயன்படுத்திக்க நினைக்கிறார் பாஜகவின் மூலமாக. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடப்பது என்பது வெறும் ஒரு பெரிய ஐடியாலஜிக்கல் வாரோ சித்தாந்த போட்டியோ அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அங்க ஒண்ணும் அப்படி கிடையவும் கிடையாது. அவருக்கும் இவருக்கு என்ன வித்தியாசம்? இவர் போகும்போது சொல்லிட்டு போறார், ஹரித்வாரில் உள்ள ராமர் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா ஹரித்வார்ல இருக்குது சிவன் கோயில். அங்க என்ன கோவில் இருக்குன்னு கூட அவருக்கு தெரியல. அவரு அது கூட தெரியாமலே வந்து டெல்லி கிளம்பி போய் அமித்ஷா வீட்டுக்கு பார்த்துட்டு, அதாவது என்ன, தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்னு நினைக்கிறாங்க போல இவங்க எல்லாம். அப்படிதான் எனக்கு தெரியுது. எனக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் முட்டாள்கள், நம்ம என்ன சொன்னா நம்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அப்படி இல்ல, அதுதான் இங்க யதார்த்தம். இங்க தமிழ்நாடு மக்கள் மிக தெளிவாக உங்களை எடை போட்டு வச்சிருக்கிறாங்க. அதிமுக தன்னை அழித்து கொண்டு வருகிறது. அந்த இடத்தை தான் தவெக நிரப்ப முயற்சி செய்கிறது. அதிமுக தற்கொலை செய்து கொண்டு வருகிறது, ஒரு சூசைட் பண்ணிட்டு இருக்கு. அதுதான் உண்மைங்க. பாஜகவுடன் கூட்டணியில் இணைந்தது என்பது அதிமுக செய்த தற்கொலை, சூசைட். விஜய் ஆல்டர்னேட்டா சூஸ் பண்றாங்க நிறைய பேர். நான் பாக்குறேன், ரொம்ப சின்ன பர்சன்டேஜ். குறிப்பாக இந்த சினிமா முகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இவரை சூஸ் பண்ண அஇஅதிமுக ரீப்ளேஸ் இவர் பண்ணிடுவாருங்கிற மாதிரி. ஆனா அதையும் நான் பதிவு பண்றேன், தவெக என்கிற இயக்கமும் அது ஒருபோதும் வந்து பாஜக எதிரான இயக்கமாக செயல்படவே முடியாது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய இனியன் ராபர்ட் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், அஇஅதிமுகவில் அந்த இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட் தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக தற்போது அண்மை காலமாக அது வெடிச்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. குறிப்பாக திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒன்றிணை வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அதைத் தொடர்ந்து அவர் கட்சியிலிருந்து எல்லா பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகு டெல்லிக்கு நான் வந்து ஹரித்வாருடைய புனித தலத்துக்கு நான் செல்ல இருக்கிறேன், ஆன்மீக பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன்னு சொல்லி டெல்லி ஃபிளைட்டு போட்டு போனாரு. போய் பார்த்தா அது அமித்ஷா வீட்டில் தான் அது அந்த ஹரித்வார் இருக்குன்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ திரு அமித்ஷா அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று அமித்ஷாவுடன் பேசியிருக்கிறார். பல விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டதாக தகவல்கள். அமித்ஷாவை சந்தித்ததற்கான காரணம் என்னவாக இருக்கும்? ஏற்கனவே அந்த கூட்டணி முடிவான போதே இன்டர்னல் இஷ்யூல வந்து நாங்க தலையிட மாட்டோம், பார்ட்டியினுடைய இன்டர்னல் விவகாரத்தில் நாங்க வந்து எதுவுமே நாங்க மூக்க நுழைக்க மாட்டோம்னு ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்த திரு அமித்ஷா அவர்கள், இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இப்போது ஒரு போர்க்கொடி தூக்கி அவரை சந்திக்கிறார் என்று சொன்னால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அஇஅதிமுகவில்?
இல்ல, ரொம்ப எளிமையா உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, எடப்பாடி பழனிசாமி எந்த நிமிடம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவி ஏற்றாரோ அந்த நிமிடத்துல இருந்தே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா மாறிவிட்டது. இதுல எனக்கு 1% கூட சந்தேகமே கிடையாது. அதிமுகவை சார்ந்த முன்னணி தலைவர்கள் பாஜகவினுடைய அடிமைகளாக மாறிவிட்டார்கள் என்பதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம். இப்ப என்ன போட்டினா, யார் உங்களுக்கு விசுவாசமான அடிமையாக இருப்பது என்பதுதான் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்குமான போட்டியே தவிர அது ஒண்ணும் கொள்கை போட்டியெல்லாம் கிடையாது. பாஜகவுக்கு என்ன, இந்த முறை எப்படியாவது திமுகவை வீழ்த்த விட வேண்டும் என்கிறது அவங்களுடைய லட்சியம், நோக்கம். அதுக்கு தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து அமித்ஷா வருகிறார். வந்து அவர் என்ன முயற்சி பண்றாரு, இங்க இருக்கின்ற எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைக்க முடியுமா, எப்படி மற்ற மாநிலங்கள்ல ஒருங்கிணைச்சு ஒரு சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக பாஜகவை ஆட்சியில் அமர வைத்தார்களோ அந்த மாதிரி அவங்களால நேரடியாக திமுக வீழ்த்த முடியாது என்று தெரிந்து கொண்டு அதிமுகவை ஸ்லீப்பர் செல்லாக பயன்படுத்தி கொண்டு மற்ற சிறிய கட்சிகளை, குறிப்பாக அமமுக, தேமுதிக போன்ற பாமக போன்ற கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கி அதன் மூலம் அதிமுகவை அமர வைத்து அதிமுகவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியுமா என்று அமித்ஷா சிந்திக்கிறார். இதுதான் அமித்ஷாவினுடைய சாணக்கியத்தனம். சரிங்களா? அமித்ஷா ஒன்றும் பெரிய இவரெல்லாம் கிடையாது. ஆனா அந்த மாதிரி ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு இப்ப என்ன நடக்குதுன்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், நான் தான் முதலமைச்சரா இருக்கணும். ஏன்னா அவருக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வந்துருச்சு. ஒருவேளை நாம வந்து அமமுக உள்ள இணைத்தால் மீண்டும் அம்மையார் சசிகலா உள்ள வந்து விடுவார்களோ, டிடிவி தினகரன் உள்ள வந்து விடுவாரோ, அப்படி ஓபிஎஸ் உள்ள வந்து விடுவாரோ, வந்துட்டா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு அவர் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவருக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வந்திருக்கு.
அந்த இன்செக்யூரிட்டியை செங்கோட்டையன் பயன்படுத்திக்க நினைக்கிறார் பாஜகவின் மூலமாக. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடப்பது என்பது வெறும் ஒரு பெரிய ஐடியாலஜிக்கல் வாரோ சித்தாந்த போட்டியோ அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அங்க ஒண்ணும் அப்படி கிடையவும் கிடையாது. அது நடப்பது என்பது தெளிவான ஒரு பதவிக்கான போட்டி, யார் அடிமையாக இருப்பது என்பதுதான். அதனாலதான் பாருங்க, நீங்க எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்க்கும்போது என்ன சொல்லிட்டு போனாரு? நான் டெல்லியில இருக்கிற அலுவலகத்தை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு 7 கார்ல மாறி போய் அமித்ஷாவை பார்த்தாரு. அவருக்கும் இவருக்கு என்ன வித்தியாசம்? இவர் போகும்போது சொல்லிட்டு போறாரு ஹரித்வாரில் உள்ள ராமர் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா ஹரித்வார்ல இருக்கிறது சிவன் கோயில். அங்க என்ன கோவில் இருக்குன்னு கூட அவருக்கு தெரியல. அவரு அது கூட தெரியாமலே வந்து டெல்லி கிளம்பி போய் அமித்ஷா வீட்டுக்கு பார்த்துட்டு, அதாவது என்ன, தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்னு நினைக்கிறாங்க போல இவங்க எல்லாம். அப்படிதான் எனக்கு தெரியுது. எனக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் முட்டாள்கள், நம்ம என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அப்படி இல்ல, அதுதான் இங்க யதார்த்தம். இங்க தமிழ்நாடு மக்கள் மிக தெளிவாக உங்களை எடை போட்டு வச்சிருக்கிறாங்க. அதிமுக தன்னை அழித்து கொண்டு வருகிறது. அந்த இடத்தை தான் தவெக நிரப்ப முயற்சி செய்கிறது. அதிமுக தற்கொலை செய்து கொண்டு வருகிறது, ஒரு சூசைட் பண்ணிட்டு இருக்கு. அதுதான் உண்மைங்க. பாஜகவுடன் கூட்டணியில் இணைந்தது என்பது அதிமுக செய்த தற்கொலை, சூசைட். அப்போ அந்த இடத்தை தவெக நிரப்ப நினைப்பது அது அது உங்களுக்கு தான் அழிவே தவிர இங்க திராவிட முன்னேற்ற கழக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரி கூட்டணிகள் எந்த ஆபத்தும் இல்லை. நாங்க எஃகு கோட்டையாக தான் வளமாக இருக்கிறோம். அதுல எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க தான் உங்களை அழிச்சுக்கிறீங்க, நாங்க உங்களை அதை வார்ன் பண்றோம். பல முறை திருமாவர்களும் உங்களை வார்ன் பண்ணிட்டார். அதிமுகவை அழிப்பதற்கு பாஜக உள்ள வந்தா நிச்சயமா அஇஅதிமுக அழிந்து விடும் என்று பல முறை அண்ணன் திருமாவர்கள் உங்களை எச்சரித்திருக்கிறார். நீங்க அதையும் மீறி நீங்க மீண்டும் மீண்டும் பாஜகவின் அடிமையாக நீங்க மாற நினைப்பது என்பது தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தையும் உங்கள் கட்சியின் எதிர்காலத்தையும் நீங்க தற்கொலையில போய் விட்டுருவீங்கன்றதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு.
அஇஅதிமுகவுடைய இந்த இன்டர்னல் கான்ஃபிளிக்ட் சம்பந்தமாக ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு காரியகர்த்தாவாக உங்களுடைய கருத்தை நீங்க பதிவு செஞ்சிருந்தீங்க. ஆனாலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து அவர் எப்போது நீங்க சொன்னது போல ஆட்சி கட்டில் அமர்ந்ததிலிருந்து தொடர்ந்து பல விதமான நெருக்கடிகள், அவருடைய அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு பல நெருக்கடிகள், இவைகளெல்லாம் தாண்டி தானே அவர் வந்து இந்த கட்சியை வந்து வழிநடத்திட்டு இருக்கிறாரு. சோ இதெல்லாம் வந்து கடந்து அவர் வந்து மீண்டும் கட்சியை வந்து வலுப்படுத்தக்கூடிய விஷயத்தை அவர் செஞ்சிருவாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது இல்லையா? மக்கள் விரோத திமுக ஆட்சி இதை அகற்ற வேண்டும். அதுல வந்து டைவர்ட் ஆகாம திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. எனவே இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில எடுபடாது. இதெல்லாம் வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க. திமுக மேல மக்கள் அதிருப்தியா இருக்காங்க. அதை வந்து அறுவடை செஞ்சிருவாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வரக்கூடிய தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றி பெறுவாரு அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட்ல தானே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைக்கக்கூடிய இதுவா இருக்கு.
இல்ல, கான்பிடன்ஸ் இருக்கலாம், ஓவர் கான்பிடன்ஸ் இருக்கக்கூடாது இல்ல. அவருக்கு இருப்பது அதீத நம்பிக்கையாக நான் பார்க்கிறேன்.
ஈவன் 210 சீட்ஸ் நாங்க ஜெயிப்போன்றாரு. இப்ப நீங்க 200 பிளஸ்ன்னு உங்க கூட்டணி கட்சி முதலமைச்சர் சொல்லிட்டு இருந்தாரு, டிஎம்கே சொல்லியிருந்தாங்க, நீங்க எல்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்ப அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இல்ல, அவருக்கு ஓவர் கான்பிடன்ஸ் இருக்கு, அதீத நம்பிக்கை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு களம் அவருக்கு சாதகமா இல்லை என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அடிப்படையங்க. பாஜக அவரை விழுங்க தயாராக இருக்குது. இன்னொன்னு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் புனிதர்லாம் கிடையாது. அவர் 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 வந்து செங்கோட்டையனுக்கு பரவாயில்ல, அவர் வந்துட்டாருன்னா பாஜகவை வெளியில வச்சிருவாரு, தமிழ்நாட்டுக்கு வெளியில வச்சிருவாரு, அந்த மாதிரி எல்லாம் நீங்க யாரும் நினைச்சிட வேண்டாம். எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் புனிதர் அல்ல. எடப்பாடி பழனிசாமி யார் என்பது நமக்கு வரலாற்றில் தெரியும். அவர் எப்படி பாஜகவுக்கு அடிமையாக செயல்பட்டார் என்பது வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிறது. அதனால வந்து நீங்க அவர் கட்டமைக்க நினைக்கிற ஒரு நரேட்டிவ் இருக்குல்ல, நான் வந்து ஒரு மதசார்பற்றவனாகவோ அல்லது பாஜகவை நான் இதெல்லாம் திட்டமிட்டே அவர் செய்தாரு கூட நம்ம சொல்லலாம். அதெல்லாம் செங்கோட்டையனுக்கு பெட்டர் எடப்பாடி பழனிசாமினும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெட்டர் செங்கோட்டையன் என்ற அந்த டிபேட்டுக்குள்ளே போயிடக்கூடாது. இந்த முறை தமிழ்நாடு மக்களுக்கு எதிரான கூட்டணியாக அஇஅதிமுக பாஜக, அங்க யார் நின்னாலும் எதிர்க்கணும் நம்ம, அவ்வளவுதான். அந்த பக்கத்துல யார் நின்றாலும் அவர்களை கண்மூடித்தனமாக எதிர்க்க வேண்டும் என்பதை தவிர வேற எது கொள்கை நமக்கு கிடையாது. அதுல இந்த முறை வந்து என்னன்னா, இப்ப நான் பாக்குறேன், இப்ப சில சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த சில இளைஞர்கள் வந்து விஜய் ஆல்டர்னேட்டா சூஸ் பண்றாங்க. நிறைய பேர் நான் பாக்குறேன், ரொம்ப சின்ன பர்சன்டேஜ். குறிப்பாக இந்த சினிமா முகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இவரை சூஸ் பண்ண அஇஅதிமுக ரீப்ளேஸ் இவர் பண்ணிடுவாருங்கிற மாதிரி. ஆனா அதையும் நான் பதிவு பண்றேன், தவெக என்கிற இயக்கமும் அது ஒருபோதும் வந்து பாஜக எதிரான இயக்கமாக செயல்படவே முடியாது. அது எப்படின்னு நீங்க போக போக அது புரிஞ்சுப்பீங்க. ஆனா அவர் வந்து இந்த திமுக கூட்டணி எதிர்ப்பதற்கும் பாஜக எதிர்ப்பதற்குமான மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. அப்போ அதை நீங்க ஆழமா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்போ அதிமுகவினுடைய இன்டர்னல் கான்ஃபிளிக்ட் இவைகள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். திமுக கூட்டணியில அவ்வளவு சலசலப்புகள் இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, தலித் விரோத போக்கு இருக்கு. அவைகளெல்லாம் திருமாவளவன் அவ்வப்போது போர்க்கொடி தூக்குகிறார், கம்யூனிஸ்ட் கட்சிகள் தூக்குகிறது. ஏன் காங்கிரஸ் கட்சி கூட நடந்த நெல்லையில் நடந்த மாநாட்டிலே உங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு ஸ்பீச் அட்ரஸ் பண்றாரு. அதுல 117 இடங்கள் காங்கிரஸ் கட்சி நிற்பதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. 107 இடங்கள் வரைக்கும் நாங்க வந்து போட்டியிட தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை வீசுகிறார். இப்ப இதெல்லாம் வந்து கூட்டணிக்கு உள்ளார ஏற்படக்கூடிய இந்த சர்ச்சையை நம்ம பார்க்க கூடாதா? அது உங்க கட்சியில வந்து ரொம்ப பிரமாதமா இன்டாக்டா நீங்க தொடர்ந்து நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி உங்கள் மீது தொடுக்கப்படுகிறது.
இல்ல சார், நீங்க இப்போ இந்த கூட்டணி அலையன்ஸ் என்பது அடிப்படையிலேயே தேர்தலுக்காக உருவாக்கப்படுகின்ற ஒரு நடைமுறை, அவ்வளவுதான். எல்லா கட்சிக்குமே தனித்தனியான கொள்கைகள் உண்டு. காங்கிரஸ்க்கு ஒரு கொள்கை இருக்கு, திமுக ஒரு கொள்கை இருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு கொள்கை இருக்கு, இடதுசாரிகளுக்கு கொள்கை இருக்கு. எல்லாருக்கும் மாற்று, எங்களுக்கும் இடதுசாரிகளுக்கும் மிகப்பெரிய கொள்கை முரண்பாடு இருக்கு. ஆனா இந்த கட்சிகள் எல்லாம் ஒரு புள்ளில் இணைப்பதற்கான காரணம் பாஜக எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, அரசியல் சாசன பாதுகாப்பு என்கிற அந்த ஒரு புள்ளியில தான். அப்போ இதுல வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கு. அந்த அடிப்படையில எல்லாரும் ஒன்றான் சேர்ந்து நிக்கிறோம். முரண்பாடுகள் இல்லையானா முரண்பாடுகள் நிச்சயமாக இருக்கிறது, அதுல யாருக்கு எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். நிச்சயமாக முரண்பாடுகள் இருக்கணும், இருந்தாதான் அதுக்கு பேர் ஜனநாயகம், அதுக்கு இருந்தாதான் அதுக்கு பேர் கூட்டணி. இல்லைன்னா அது ஒரு கட்சி ஆட்சி முறையாக மாறிவிடும்.
அப்போ இதுல நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம். நீங்க காங்கிரஸ் கட்சி தொண்டர்களை நீங்க வந்து குஷிப்படுத்தணும், அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்றால் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி 117 தொகுதியில நிற்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
ம்.
அப்பதான் அந்த தொண்டர்கள் அதை மகிழ்ச்சி அடைவாங்க. அதான் உண்மையும் கூட.
ஓ!
அது எல்லா தொண்டனுக்குமான ஆசை இல்ல.
ஓ!
ஒரு காங்கிரஸ் தொண்டனாக உங்களுக்கு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் காங்கிரஸ் சார்ந்த ஒரு முதலமைச்சர் வர வேண்டும் என்பது காங்கிரஸ் தொண்டனாக என்னோட விருப்பம்.
ம்.
அதுதான் விசிகே தொண்டனுக்கு விருப்பம்.
இதே கடந்த ஆண்டு நீங்க இதெல்லாம் சொன்னது பிறகு கடந்த ஆண்டு ஒரு காரியகர்த்தாக்கள் மீட்டிங்ல அமரர் EVKS Elangovan அவர்கள் திரு செல்வ பெருந்தகை அவர் முன்னிலையிலேயே கூறினார். நான் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அதற்கு முன்னாடி அட்ரஸ் பண்ணார். நாம் எத்தனை காலம் தான் தனித்து நின்று போட்டியிடுவது, நாம் தனித்துவமாக செயல்பட வேண்டும். ஆகவே நாம் தனித்து நின்றாலும் நாம் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு நாம் வல்லமை படைக்க வேண்டும் என்று ஒரு நீங்கள் சொல்வது போல ஒரு தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துவதற்காக பேசுவோம்னே வச்சுப்போம். EVKS Elangovan அவர்கள் அதற்கு பதிலளிக்கும் விதமாக, நாம் தனியாக நின்றால் நம்முடைய இறப்பு என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? சிவகங்கையில் மட்டும் நாம் 1,00,000 வாக்குகளை பெறுவோம், மற்ற மீதி 39 தொகுதிகளிலும் டெபாசிட்டை இழப்போம் என்ற ஒரு கருத்தை அவர் கூறியிருந்தார். அப்போ காங்கிரஸ் கட்சி முதல்ல ஒரு கான்பிடென்ட்டான ஒரு லெவல்ல இருக்கா முதல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ உங்களுக்கு பாருங்க, 2011ல 63 இடங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி உங்களுக்கு வழங்கியது.
சரி, இல்ல.
2016ஆம் ஆண்டு சட்டமன்றத்திலே 41 தொகுதிகள் உங்களுக்கு வழங்கியது. பிறகு 2021 25, இப்ப அடுத்தது 15ஆ 10ஆன்னு கூட தெரியல. அப்ப இந்த நிலைமை தான் காங்கிரஸ் இருக்கிறதாங்கிற கேள்வி உங்கள் மீதே தொடுக்கப்படுகிறது.
சரி, இல்ல. நான் உண்மையை சொல்லணும்னா தமிழ்நாட்டுல காங்கிரஸ்க்கு ஆட்சி அமைப்பதற்கான பலம் போதவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது காங்கிரஸ்க்கோ இடதுசாரிகளுக்கோ விடுதலை சிறுத்தைகளோ ஏன் திமுக கூட தனியாக நின்றால் வெற்றி பெறவே முடியாது. அப்போ இது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து நிற்க வேண்டும் என்றுதான் அரசியல் முதிர்ச்சியாக பார்க்க வேண்டும். அதுல எனக்கு சந்தேகமே இல்லை. எனக்கு நான் அப்போ காங்கிரஸ் சார்ந்த ஒருவர் நம்ம எத்தனை ஆண்டு காலம் தனியாக நிற்க வேண்டும் என்பது எல்லாரும் தொண்டனுக்குமான ஒரு பெரிய ஒரு வேட்கை தான். அதை நம்ம மறுக்கிறதுக்கு எதுவுமே இல்லையே.
ம்.
கூட்டணி ஆட்சியில பங்கு வேண்டும் என்று கேட்பதோ அல்லது வந்து நம்ம தனிச்சு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைப்பதோ எல்லா கட்சியும் அப்பதானே தனி கட்சிக்கான அந்த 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 தனி மரியாதை பெறும் அது. அதனால அது வந்து கட்சிக்குள் நடக்கின்ற விஷயங்கள். ஆனா தேர்தல் என்று வரும்பொழுது நாம எல்லாரும் சேர்ந்தாதான் பாஜக வீழ்த்த முடியும்னா சேர்ந்துதான் ஆகணும். அதுல வேற வழியே இல்ல. அதுல அன்காம்ப்ரமைசபிள். அது இல்ல நாங்க அப்பயும் நாங்க முரண்டு புடிச்சு தனியா நிப்போம் அப்படின்னு நின்றால் அது பாஜகவுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து தமிழ்நாட்டுக்குள்ள வருவதற்கான வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தியதாக வரலாற்று எங்க மேல் மிகப்பெரிய கரும்புள்ளி சுமத்திவிடும். அதனால அதுக்கு நம்ம ஷார்ட் டேர்ம்ல பேசணும்னா ஆமா, எல்லா காங்கிரஸ் தொண்டனுக்கும் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் காங்கிரஸ் முதல்வர் வர வேண்டும் என்ற ஆசை உண்டு, மாற்று கருத்து இல்ல. கூட்டணியில பங்கு வேணுமா? ஆமா, கூட்டணியில பங்கு வேண்டும் என்ற ஆசை உண்டு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா தேர்தல் அரசியல், சித்தாந்த அரசியல்னு வரும்போது அதுல சில காம்ப்ரமைஸ பண்ணிதான் ஆகணும், வேற வழி இல்ல. ஏன்னா அன்காம்ப்ரமைசபிளா அந்த பக்கம் பிஜேபி இருக்கு உங்களுக்கு.
அப்போ நீங்க இந்த, ஏன்னா இப்ப நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல அந்த பக்கம் ஒற்றுமை இல்ல, பாஜக கூட்டணி கிட்ட ஒற்றுமை இல்லாத நம்மளால இங்க இருந்து பார்க்க முடிகிறது. ஏன்னா பாஜக முயற்சி செய்வது அதுதான். அவங்க என்ன முயற்சி பண்றாங்க, இப்போ கூட நம்ம பேசணும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைக்க முடியுமான்னு பாக்குறாங்க. அது அப்படி ஒருங்கிணைச்சாதான் திமுக வீழ்த்த முடியும்னு அவங்க வெயிட் பண்றாங்க. ஏன்னா பாஜக அதுல எக்ஸ்பர்ட், அதுல எல்லா கட்சியும் ஒருங்கிணைச்சு வெற்றி பெற எக்ஸ்பர்ட் ஆகும். ஆனா இந்த பக்கத்துல இயற்கையாகவே எல்லாம் ஒண்ணு ஒருங்கிணைந்து நிக்கிறோம் நாங்க. அதுதான் இந்த கூட்டணியுடைய பலம். இது ஈவன் தோ நிறைய மாற்று கருத்துக்கள் இருந்தாலும். அப்போ இதுதான் வெற்றி கூட்டணியாக மக்கள் பார்ப்பாங்க. தேர்தல் சமயத்துல நிறைய கலர் கொடிகளை பார்த்தாங்கன்னா ஓகே இந்த கூட்டணி பலமாக இருக்கிறது, இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு மக்கள் நம்பிக்கையா ஓட்டு போடுவாங்க. நீங்க வந்து அந்த கொடிகள் குறைவாகவோ அல்லது கொடிகளுக்குள்ள சலசலப்போ இல்ல அந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்ற சலசலப்போ மக்கள் பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு வெறுப்பின் அடிப்படையில மாத்தி ஓட்டு போட்டுருவாங்க, இல்லைன்னா வேண்டான்னு விட்டுருவாங்க. சோ அந்த நம்பிக்கையை இந்த கூட்டணி ஏற்படுத்துகிறது. சோ தேர்தல் அரசியல் என்பது வேற, கட்சி அரசியல் என்பது வேற என்பதை நம்ம கொஞ்சம் மெச்சூர்டா பார்த்தோம்னா புரிஞ்சுக்கலாம் நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க சொன்னீங்க காமன் மினிமம் புரோகிராம்ங்கிற அடிப்படையில வந்து நாங்க வந்து சில சமரசங்கள் செஞ்சு ஒரு இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். பாஜக எக்காரணத்தை கொண்டும் தமிழகத்தில் கால் ஊன்றி விடக்கூடாது என்கிற ஒரு காமன் மினிமம் புரோகிராம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கின்ற இந்த பிரச்சாரத்தை அவர் முன்னெடுக்கும் பொழுது தொடர்ந்து ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தி வருகிறார். கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாருமே அடிமை சாசனம் எழுதி வச்சுட்டாங்க. அவங்க வந்து கொத்தடிமைகளா தான் இருக்காங்க. எந்த இஷ்யூவுமே வந்து கையில எடுத்து ஆளும் அரசுக்கு நெருக்கடி கொடுக்கறதே இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள் மீது விமர்சனிக்கிறாங்களே. நீங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடுறீங்க, எல்லாம் போடுறீங்க, ஓகே ரைட்டு. ஆனால் அந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய பிழைகள் எல்லாம் வந்து சரிவர நம்ம வந்து சுட்டி காட்டுறோமா? உங்க சமூக நீதி அடிப்படையிலே ஒரு தலித் தலைவராக மாநில தலைவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் திரு செல்வ பெருந்தகை அவர்கள். வேங்கைவயல் இஷ்யூல திரு தொல் திருமாவளவன் அவர்கள், பே சண்முகம், அதே போல முத்தரசன் ஆகியோர் வந்து அந்த சார்ஜ் ஷீட்டை வந்து எதிர்க்கிறாங்க. ஆனா ஓடோடி போய் வந்து அந்த சார்ஜ் ஷீட்லாம் போட்டது கரெக்டு தான், அரசு செஞ்சது சரியான முடிவு தான், வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு இல்லாமல், அந்த விளிம்பு நிலை மக்களோடு இல்லாமல் அரசுக்கு ஆதரவாக நின்றவர் தானே திரு செல்வ பெருந்தகை அவர்கள். அப்படி என்றால் அவர்கள் மக்களுக்கு பக்கம் நிற்கிறீர்களா அல்லது திமுக கட்சி பக்கம் நிற்கிறீர்களா நீங்கள் என்கிற ஒரு கேள்வி தானே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்கள் மீது வைக்கிறார்.
சார் அப்படி இல்லை. இப்ப என்னன்னா உங்களுக்கு அரசா மக்களான்ற வேறுபடுத்தி பார்க்க வேண்டிய தேவை வேண்டாம்னு நினைக்கிறேன். மக்கள் உண்மையிலேயே பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலையில அரசை தட்டி கேட்கின்ற உரிமை எல்லாருக்கும் உண்டு. அது வந்து விசிகாவுக்கும் இருக்கு, காங்கிரஸுக்கும் இருக்கு. அந்த அடிப்படையில உங்களுக்கு விசிகாவை சார்ந்தவங்க வேங்கைவயல்ல போடப்பட்ட சார்ஜ் ஷீட் எதிர்த்து குரல் கொடுத்திருக்காங்க. அப்ப ஒரு கட்சி, ஒரு கூட்டணி கட்சி வேங்கைவயல் இஷ்யூல ஆளும் அரசுக்கு எதிராக தன்னோட கருத்தை பதிவு செய்ய முடிகிறதுனா அப்புறம் எப்படி அடிமை சாசனமாக இருக்க முடியும்? அது காங்கிரஸ் கட்சி மாநகராட்சி ஊழியர்கள் போராட்டத்தை வந்து ஆதரித்தது. அப்புறம் எப்படி இது ஆளுங்கட்சி ஆதரிக்கிறதாகும் அது? அப்போ எங்களுக்கு தேவையான இடங்கள்ல நாங்க ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி, இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த ப்ரெஷரை அதிமுக கொடுக்க முடியுமா, பாஜக கொடுக்க முடியுமா? ஒருவேளை தமிழ்நாட்டுல பாஜக வந்துருச்சுன்னு வச்சுப்போம், எங்களால பாஜக கிட்ட போய் ஒரு காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்டுகளோ பாஜக கிட்ட போயிட்டு நெகோசியேட் பண்ண முடியுமா? இன்றைக்கு திமுக கிட்ட 1000 முரண்பாடுகள் எங்களுக்கு இருந்தாலும் எங்களால நெகோசியேட் பண்ணக்கூடிய இடத்துல திமுக இருக்கிறது.
பாஜக வந்தா எங்களால உள்ள போகவே முடியாது என்கிற ஒரு மிகப்பெரிய தடை எங்களுக்கு வாசலே வந்துரும் எங்களுக்கு. அப்போ இதுதான் உங்களுக்கு காந்திக்கும் அம்பேத்கருக்குமான ஒரு மிகப்பெரிய டயலாக நீங்க பார்க்கணும். அம்பேத்கருக்கும் காந்திக்கும் 1008 முரண்பாடுகள் இருந்தாலும் அம்பேத்கர் ஒரு நாளும் முஸ்லீம் லீக்குக்கோ அம்பேத்கர் ஒரு நாளும் வந்து அரசு அலுவலகத்துக்கோ போகவே இல்லை. ஏன்னா அவர் அவங்க இருவரையும் வேற மாதிரி தான் பார்த்தாரு. மறுபடியும் மறுபடியும் அம்பேத்கர் அவர்கள் காந்தியை தான் பார்க்க வந்தார் 1008 முரண்பாடுகளோடு. ஏன் அப்படின்னா அவர் என்ன நம்பினார்னா, எனக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் நான் கேட்கின்ற குறைஞ்சபட்ச விஷயங்களை காந்தி செய்வாருன்னு. அதுதான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை. அப்போ அதுல வந்து அந்த நடைமுறையை தான் இன்று வந்து உங்களுக்கு காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகளோ இடதுசாரிகளோ பாக்குறாங்கன்றத அந்த புரிதல் வேணும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் நிகழ்வு சம்பந்தமாக பல கருத்துக்கள வந்து இங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. Thank you sir. Thank you, thank you.